தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வேத வினாவிடை பகுதிக்கு வந்திருக்கிறோம். வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு பெயர் சொல்லப்படாத பிரபலங்கள். வேதாகமத்திலே நிறைய பிரபலங்கள் பெயர் சொல்லப்படாமல் இருப்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் அவர்களை நாம் கண்டுபிடிக்க போகிறோம். நான் கேட்கிற கேள்விகள் அது ஒருவேளை நல்ல உதாரணம் உள்ள பெயர் சொல்லப்படாத பிரபலமாக இருக்கலாம், அல்லது கெட்ட உதாரணம் உள்ள பெயர் சொல்லப்படாத பிரபலமாக இருக்கலாம். இவர்களை பற்றி நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம், பிரசங்கத்திலே படித்திருப்போம். இன்னும் நாம் அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிற நபர்கள், அவர்களைத்தான் நாம் கண்டுபிடிக்க போகிறோம். பெயர் சொல்லப்படாத பிரபலங்கள். ஓகே, முதலாவது கேள்வி, பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலிருந்து ஒரு பெயர் சொல்லப்படாத பிரபலம். இது ஒரு கெட்ட உதாரணம், சரிங்களா? பழைய ஏற்பாடு, இந்த நபர் கெட்ட உதாரணம், பெயர் சொல்லப்படாத ஒரு பிரபலம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரெண்டாவது கேள்வி, இதுவும் பழைய ஏற்பாடு, முதல் ஐந்து ஆகமங்கள்ல உள்ள ஒரு நபர். இவங்க ஒரு நல்ல உதாரணம், சரியா? ஐந்து ஆகமங்களுக்குள்ள வருகிற ஒரு நபர், இவங்க ஒரு நல்ல உதாரணமா இருக்கிறாங்க, பழைய ஏற்பாடு. மூன்றாவது கேள்வி, இவர்கள் ஒரு தவறான உதாரணம். மூன்றாவது கேள்வி தவறான உதாரணம், பழைய ஏற்பாடு. அதே போல முதல் ஐந்து ஆகமங்களுக்குள்ள வருகிற ஒரு நபர், சரியா? பெயர் சொல்லப்படாத பிரபலம், பழைய ஏற்பாடு, ஒரு தவறான உதாரணம். நான்காவது கேள்வி, புதிய ஏற்பாட்டில் நான்கு சுவிசேஷங்களுக்குள் வருகிற ஒரு நபர், பெயர் சொல்லப்படாத ஒரு நபர், ஒரு நல்ல உதாரணம், ஒரு நல்ல உதாரணம். இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, பழைய ஏற்பாடு, ஒரு நல்ல உதாரணம், சரிங்களா? பழைய ஏற்பாடு ஒரு நல்ல உதாரணம். இது ஆகமங்களை தவிர்த்து வேற பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கணும். ஒரு நல்ல உதாரணம் உள்ள ஒரு நபர், பழைய ஏற்பாடு. அடுத்து ஆறாவது கேள்வி, இதுவும் பழைய ஏற்பாடு தான். இது நல்ல உதாரணம் உள்ள ஒரு நபர், சரிங்களா? நல்ல உதாரணம் உள்ள ஒரு நபர், குறைந்த வயது உள்ளவர் என்று வைத்துக் கொள்வோமே. பழைய ஏற்பாடு, பெயர் சொல்லப்படாத பிரபலம். ஏழாவது கேள்வி, இது புதிய ஏற்பாடு. இதுவும் அந்த சுவிசேஷ புத்தகங்கள் வருகிற ஒரு நபர், சரிங்களா? ஒரு நல்ல உதாரணம், பெயர் சொல்லப்படாத ஒரு பிரபலம். ஏழாவது கேள்வி இது. அடுத்த எட்டாவது கேள்வி, இதுவும் சுவிசேஷ புத்தகத்தில் வருகிற ஒரு நபர், சரிங்களா? ஒரு நல்ல உதாரணம், ஒரு நல்ல உதாரணம் சுவிசேஷ புத்தகங்களில் வருகிற ஒரு நபர். ஒன்பதாவது கேள்வி, இதுவும் புதிய ஏற்பாடு, இதுவும் புதிய ஏற்பாடு. ஒரு நல்ல உதாரணம் உள்ள ஒரு நபர் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது சுவிசேஷ புத்தகங்களுக்குள் வருகிற நபர். அடுத்தது பத்தாவது கேள்வி, பத்தாவது கேள்வி, இதுவும் புதிய ஏற்பாட்டு நபர், பெயர் சொல்லப்படாத ஒரு பிரபலம். சரிங்களா? நாம் ஆலயத்தில் அதிகமாக இந்த நபரை பற்றி கேட்டிருப்போம். பிரசங்க சமயத்தை தவிர்த்து இவங்களை பற்றி நாம் அதிகமாக கேட்டிருப்போம். பிரசங்க நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் ஆலயத்தில் இவங்களை பற்றி அதிகமாக கேட்டிருப்போம். ஓகே, இந்த நாளில் பத்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை விடை, இப்போ பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு சொல்கிறேன், நிறைய பேர்கள் இருக்கலாம், நீங்கள் கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் நிறைய பேர் ஒரு சில ஆன்சர்களை சொல்லும் பொழுது அதை வைத்து உங்களுக்கு மதிப்பெண் வழங்கப்படும். அடியேன் எடுத்த பதில் படி நீங்கள் பதிலளித்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதற்கேற்றாற் போல மதிப்பெண் வழங்கப்படும். ஆகவே நீங்கள் கண்டுபிடித்து அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை இரவுக்குள் உங்கள் பதில் வந்து சேரட்டும். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.